ஆமென் தோத்திர தீர்க்க தரிசிகள் எழும்புறாக, ஊழியம் செய்கிறவங்க எழும்புறாக, தரிசனம் உள்ளவர்கள் எழும்புறாக, ஜெபிக்கிறவர்கள் எழும்புறாக. இதை பார்க்கும் பொழுது நம்ம உடனே புரியுற, ரைட்டு, சபைக்குள்ள ஆமென் கர்த்தர் இது கடைசி காலம்னு நம்ம ஒன்று சுதாரிச்சிடறோம். ஆனா இன்னொரு கோணத்துல படிக்கும் பொழுது இதே வளரும் சபைகளிலே பயன்பட வேண்டிய பிள்ளைகளை பிரிக்கிற ஒரு ஆவி, பிரிவினையின் ஒரு ஆவி, பிரிந்து போகிற ஒரு ஆவி ஆமென் சபைகளிலே செயல்படுகிறது. பார்த்தீங்களா? சில குடும்பங்களை நீங்க கவனிங்க, ரட்சிக்கப்பட்டு பதினஞ்சு வருஷத்துக்குள்ள இது ஆறாவது சபையாக்கும். அல்லேலூயா, ஆறாவது சபையாக்கும் இது. அப்ப நீங்க நல்லா புரிஞ்சுக்கிடணும், இந்த ஆறு சபைக்கு போனது புத்திசாலித்தனம் அல்ல. இது என்ன புரிஞ்சுக்கிடணும், சபைகளை விட்டு சபைகளுக்கு மக்கள் பிரியும் பொழுது, சபைகள் பிரியும் பொழுது, சபைகள் பிரியும் பொழுது, மக்கள் பிரியும் பொழுது, சபைகளுக்குள்ளே பிரிவினையின் ஆவிகளை நம்ம புரியும் பொழுது, இந்த சபையை விட்டு போக வேண்டும் என்ற எண்ணம் ஒரு மனுஷனுக்குள்ளே உண்டாகும் பொழுது நீங்க புரியணும், பிரிக்கிறது ஆவியானவர் அல்ல, அது அந்தி கிறிஸ்தவனுடைய ஆவியாத்தான் இருக்கு. ஒரு அல்லேலூயா, ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. அஞ்சு வருஷத்துக்கு மேல எந்த உதவி போதகன் ஒரு பாஸ்டருக்கு கூட இருந்தா சொல்லு பார்க்கலாம், இருக்க முடியாது. பயன்படுக ஊழியத்தில் பயன்பட ஆரம்பிச்ச உடனே, சமீபத்தில் ஒரு பாஸ்டர் ஒரு போதகர் முகாமுக்கு வந்திருந்தார். நாற்பத்தி ரெண்டு வருஷம் ஒருவர் ஒரு போதகருக்கு ஐ மீன் உதவி போதகராக இருந்திருக்கார் பாஸ்டர். நாற்பத்தி இரண்டு ஆண்டுகள் என்னாலுக்கு தலையே சுத்திருச்சு. ஆமென் தோத்திரம். நாற்பத்தி ரெண்டு வருஷம் உசுரோட இருக்கிறதே பெரிய விஷயம். அதிலும் ஐ மீன் ஊழியத்தில் இருக்கிறது அதை விட பெரிய விஷயம். அது உதவி போதகரா இருக்கிறது அதை விட பெரிய விஷயம். அந்த மனிதனுடைய பிரசங்கம் கேட்டீங்கன்னா ஆமென் தோத்திர கண்ணு தள்ளி போகும். அவ்வளவு மகிமையா அவரிடத்தில். ஆமென் அந்த மனிதனால் எப்படி இருக்க முடிந்தது? அப்ப நீங்க நல்லா கவனிங்க, தோத்திர ஒரு இடத்துல பத்து வருஷம் ஒரு சபைக்குள்ள நிக்க என்னால முடியலையே, ஆமென் நான் என்ன செய்றேன், அங்க இப்ப போறதில்லை, இப்ப நான் அங்க போறேன்னு பெருமையா நம்ம சொல்லுகிறோம். எருமைகள் பெருமையாய் பேசிக்கொள்ளுகிறது. ஆனா ஒண்ணு புரியணும், பெருமை பிரிவினை உண்டாகும் பொழுது அது உண்மையாய் ஆவியானவராக இருக்க வாய்ப்பில்லை. பிரிவினையின் ஆவி எந்த குடும்பத்தில், பிரிவினையின் ஆவி எந்த சபையில், பிரிவினையின் ஆவி எந்த ஸ்தாபனத்தில், பிரிவினையின் ஆவி எந்த போதகரிடத்தில், பிரிவினையின் ஆவி எந்த விசுவாசியினிடத்தில் ஆமீன் பிரி செயல்படுகிறதோ, தெளிவா சொல்லுகிறேன், அவர்கள் நம்முடையவர்கள் அல்ல. அவர்கள் யாருடையவர்கள்? அந்தி கிறிஸ்துவின் ஆவியுடையவர்கள். கைகளை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க.